கேள்வி என்ன அப்படின்னா, பிற தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்வியில் ரெண்டு விஷயம் இருக்குது. பிற தெய்வங்களுக்கு படைக்கப்படுவதில் ரெண்டு விதங்கள் இருக்குது. கால்நடைகளை அறுத்து படைப்பாங்க. அது இல்லாமல் மற்ற பொருட்களை, கால்நடைகள் இல்லாத பொறி, தேங்காய், பழம் இந்த மாதிரியான பொருட்களை படைப்பாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பொருட்களை சாப்பிடலாமா கூடாதா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ நம்ம நல்லா விளங்கிக்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவைகளையெல்லாம் நமக்கு கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல விளங்கணும். அதில் ஒன்று என்னென்னா, அல்லாஹ் அல்லாத தெய்வங்கள் எல்லாம் பொய்யானது அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டான். அப்படி தானே? அல்லாஹ் அல்லாத தெய்வங்கள் எல்லாம் பொய்யானது. அந்த பொய்யான தெய்வங்களை எவர் வணங்குகின்றாரோ அவர் என்ன செய்கிறாரு? தனக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி இன்னொரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு நபித்தோழர் வரார், வந்து புவானா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. புவானா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த புவானா அப்படிங்கிற அந்த இடத்துல நான் அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை செய்யலான் இருக்கேன், நான் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் இந்த புவானாங்கிற இடத்த குறிப்பிட்டு சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அந்த புவானாங்கிற இடத்துல பிற தெய்வங்களுடைய வழிபாடுகள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி நல்லா விளங்கிக்கணும். பிற தெய்வங்களுக்கான வழிபாடுகள் நடந்திருக்கா? அப்போ நடக்கலை. அல்லது பிற கடவுள்களுக்கான விழாக்கள் நடந்திருக்கா? வழிபாடுங்கிறது வேற, விழாங்கிறது வேற, அப்படி தானே? பிற தெய்வங்களுடைய விழாக்கள் ஏதாவது நடந்திருக்கா? அப்போ சொல்கிறாங்க ரெண்டுமே இல்லை. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இடத்துல போய் நேர்ச்சி செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் ரொம்ப தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு பிற தெய்வத்தினுடைய வழிபாடு நடந்த இடத்தில் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுக்கான வணக்கங்களை செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்போ அதுவே கூடாதுங்கிறப்ப பிற தெய்வங்களுக்காக படைக்கப்பட்டது, அது காய்கறியாக இருந்தால் என்ன, மாமிசமாக இருந்தால் என்ன, அதுவே கூடாதுங்கிறப்ப இதுவும் என்னது, பிற தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதும் கூடாது தான். அதை நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். தவிர்த்து கொள்ளணும், அதை சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது தான் மிகச்சரியான ஒரு நடைமுறை மார்க்கம் சொல்லியிருக்கு. இதில் நானே நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு நான் சொல்லிடுறேன். இதில் சில அறிஞர்கள் கறியை உண்ணக்கூடாது, மற்றதை உண்ணலாமே அப்படின்னு சொல்லி கருத்து சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய விளங்குதலில் இருக்கலாமே தவிர யதார்த்தமான மார்க்க நிலைப்பாடு என்பது இதுவே சரியானது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விமர்சனங்களையும் தவிர்த்துக்கலாம், மார்க்கத்தையும் நம்ம சரியாக புரிஞ்சுக்கலாம்.
இதில் வந்து மென் வந்து பயிரிடுறது வந்து மற்ற மக்கள் தான் பயிரிடுறாங்க. இப்போ அவங்க வந்து படைக்கிறாங்க சாமிக்கு, இப்போ அவங்களோட வணங்கறதுக்கு படைக்கிறாங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனால் நம்மளுக்கு வந்து சேருது, நம்ம உண்றோம். அதனுடைய.
அதாவது ஜி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நெல் பயிரிடுறாங்க. பயிரிடும்போது ஒரு கொத்தை வந்து சாமிக்கு பூஜை போட்டு தான் அவன் பதிவிடுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு அரிசியாக வருது, நெல்லாக வருது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை பற்றியான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது. படையல் என்பது வேறு, இது என்பது வேறு. நல்லா விளங்கிக்கணும். இப்போ ஒரு பஸ்ஸில் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, அவன் அந்த பஸ்ஸை அலங்கரித்து வந்து பூஜை பண்ணி தேங்காய் உடைச்சி அவன் அவன் வழிபாடை செய்கிறான். அதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா அந்த பஸ்ஸில் ஏறி போகிறேன், அது குற்றமா அப்படின்னா அது குற்றம் இல்லை. அது என் மீது குற்றமா? நான் அவனை செய்ய சொன்னேனா? அவன் செஞ்சதை நான் அங்கீகரிக்கிறேனா? அவன் செஞ்சதை நான் எடுத்துக்கிறேனா? எதையுமே நான் எடுத்துக்கலை. அது வந்து அவன் என்ன செய்கிறான், பூஜையாக அவன் செய்கிறான். அது எனக்கு தெரியவும் செய்யாது, அவன் என்ன செய்கிறான்னு தெரியாது. அதே போல் வந்து அவன் செய்தாலும் அது நான் எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத ஒன்று. அந்த சம்பந்தம் இல்லாத ஒன்றை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இதோடு சேர்த்து பார்க்கக்கூடாது. இதோடு நம்ம சேர்த்து பார்த்தோன்னா நமக்கு தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். நம்ம கையில் எப்படி அது கிடைக்குது அந்த அடிப்படையில் மட்டும்தான் என்ன செய்யணும் அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர ரெண்டையுமே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு குழப்பம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் படையல் என்பது வேறு, அவன் செய்கிற பூஜைங்கிறது வேறு, அதுக்கும் நமக்கு சம்பந்தமே கிடையாது. படையல் விஷயத்தில் படையல் எதுவாக இருந்தாலும், அது வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் கூடாது. அவ்வளோ.